ஹலோ சுட்டி குட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? சிங்கமும் சிலையும். ஒரு நாள் ராமு தன்னுடைய சிங்கத்தை அழைத்து கொண்டு காட்டுப்பகுதிக்கு தேன் எடுப்பதற்காக சென்று கொண்டிருந்தான். செல்லும் வழியில் தங்களில் யார் அதிக வீரமுள்ளவர்கள் என்பது பற்றி சிங்கமும் ராமுவும் பேசிக்கொண்டு சென்றனர். அப்போது செல்லும் வழியில் ஒரு மனிதன் சிங்கத்தை கீழே தள்ளி அதன் மீது நிற்பதைப் போல் ஒரு சிலை இருந்தது. அதை பார்த்த ராமு சிங்கத்திடம், அதை பார்த்தாயா, யாருக்கு அதிக வீரம் இருக்கிறது என்பது இதிலே தெரிகிறது என்றான் ராமு. உடனே சிங்கம் சொல்லுச்சி, ஓ, அது மனிதன் செய்த சிலை. ஒரு சிங்கம் அதன் சிலை செய்திருந்தால் மனிதனை கீழே தள்ளி அவன் மீது தான் நிற்பது போல் செய்திருக்கும் என்று சொல்லியது சிங்கம். உடனே ராமு, நாம் இருவரில் யார் மிக பலசாலிகள் என்று போட்டி வைத்து பார்ப்போமா என்று ராமு சிங்கத்தை பார்த்து கேட்டான். உடனே சிங்கம், ஆம், நாம் போட்டி வைத்துக் கொள்வோம் என்று சொன்னது. உடனே சிங்கம், நாம் என்ன போட்டி வைக்கலாம் என்று ராமுவை பார்த்து கேட்டது. உடனே ராமு, நாம் இந்த சிலையில் இருப்பது போலவே போட்டி வைக்கலாம். உடனே சிங்கம், எனக்கு இந்த போட்டி மிகவும் பிடித்திருக்கிறது என்று சொல்லிக் கொண்டது. உடனே ராமு, நேரமாகுவதால் நாம் உடனே போட்டியை நடத்த வேண்டும் என்று சொன்னது. உடனே ராமு சொன்னது, நான் தான் முதலில் உனது மேல் ஏறி நிற்பேன் என்றான். உடனே சிங்கம் சரி என்றது. சிங்கம் கீழே படுக்க ராமு உடனே சிங்கத்தின் மேல் ஏறி நின்றது. ஒரு நிமிடம் சிங்கத்தின் மேல் ஏறி நின்ற பிறகு ராமு கீழே இறங்கினான். அடுத்த முறையாக ராமு கீழே படுத்து கிடக்க அதன் மேல் சிங்கம் ஏறி நின்றது. ராமுவின் மேல் சிங்கம் ஏறியதும் வலி தாங்க முடியாமல் ராமு ஐயோ கீழே இறங்கு என்று கத்தினான். உடனே சிங்கம் கீழே இறங்கியது. உடனே ராமு, என்னை மன்னித்து விடு, நீதான் பலசாலி. மனிதன் சிலை செய்ததனால் மனிதன் மேலே நிற்கின்றான், சிங்கமோ கீழே இருக்கின்றது. இதை பார்த்ததும் எனது மூளை மழுங்கிவிட்டது, அதனால் என்னை மன்னித்து விடு என்று சொல்லிக்கொண்டு ராமு சிங்கத்தை அழைத்து கொண்டு சென்றான். இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, தனக்கென்றால் தனி வழக்குதான். பாய் குட்டீஸ், இனி அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.